யோ, வேலை வெட்டிக்கு போவியா மாட்டியாயா? குடும்பத்தை பற்றி நினச்சி பார்ப்பியா, நினச்சி பார்க்க மாட்டியா?
ஏய், வேலை வேட்டைக்கு போய் என்ன தெரியும் வந்து நம்ம சம்பாதிக்க போகிறோம்? அதே நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த கான்ட்ராக்ட் மட்டும் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்ம லெவலே வேறு.
நீ பிஸ்னஸ் பண்ணி கழட்ட போறியாக்கும்? வச்சு கொடுத்த பெட்டி கடையவே ஒழுங்கா கழட்ட முடியல, நீ பிஸ்னஸ் பண்ண போறியா? போடா போக்கத்தானே.
ஏய், என்ன வர வர வாய் நீளமாக போயிட்டுருக்க? அடிச்சேன்னா அவன் பல்லு ரெண்டும் பறந்துக்கிறான். ஆ, நான் பாடி பிஸ்னஸ் பண்ணி நான் யாருன்னு காட்டுறேன். எனக்கு வேறு மண்டை வலியாக வேறு இதாக இருக்குது. பொடி பொடி காப்பியை போடுறேன் பொடி.
யோ, காப்பி போடுறதுக்கெல்லாம் காப்பி தூள் இல்லை, வீட்டில் சாப்பாடும் ஆக்கல. இந்த காசு போய் ரெண்டு chicken rice வாங்கிட்டு வரும்போது காப்பி தூள் வாங்கிட்டு வா.
அடி பாவி, என்னடி சொல்லி தொலைகிற? சாப்பாடு ஆக்கிறவங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ சரி சரி, காசை கொடு, போய் வாங்கிட்டு வரேன்.
போயிட்டு சீக்கிரம் வாயா.
சரி சரி, போயிட்டு வரேன். சாமா, chicken rice வெளியே நிற்கிறியா? சிக்கன் ரைஸ்காரனா இல்லை சாப்பிட வந்தவனா என்னன்னு ஒன்றும் புரியலையே. தம்பி, நீ சிக்கன் ரைஸ்காரன் கடை தானா? இல்லை, ரோடு கூட்டுறேன். யார் யார் நீ? சிக்கன் ரைஸ்காரனா நான்? உனக்கு என்ன வேணும்? சரி தம்பி தம்பி தம்பி, கோவப்படாத. சிக்கன் ரைஸ்காரனா கடைக்குள்ளே நிற்காம வெளியே நிற்கிறியே, அதான் என்னன்னு கேட்டேன். ஓ, வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதான் கொஞ்சம் வெளியே நின்று இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி சரி, உனக்கு என்ன வேணும்? சிக்கன் ரைஸா சிக்கன் நூடுல்ஸா என்ன வேணும்? சிக்கன் ரைஸ் ஒரு ரெண்டு போடுப்பா, நல்லா காரம் சாரமா. சரிப்பா தம்பி, எவ்வளோப்பா சிக்கன் ரைஸு? ஒரு சிக்கன் ரைஸ் 100 ரூபாயா? அது 100 ரூபாயா? என்னப்பா தம்பி, பக்கத்து ஊர்லலாம் 70 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. இதுக்கு நியாயமா இல்லையா? நான் என்ன பொட்டி கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்? நீ அப்படி பேசிக்கிட்டு இருக்க? பக்கத்து அந்த சைடு விற்றாங்கன்னா அங்கே வேணால் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுப்பா. ஆளை பாரியா, வந்துக்கிட்டு நைட்டு அதுவாக வந்துக்கிட்டு தாலி கட்டி அத்துக்கிட்டு இருக்க. என்ன வாங்கியா, இல்லைன்னா கிளம்பி இடத்த கழுவுனியா? ஏய், என்னப்பா மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? என்னப்பா தம்பி நீ இதே நீ கடை நடத்துகிற நச்சலமா? ஓ, முதல் நீ வந்து கஸ்டமர் மாதிரி பேசியா? என்னம்மா பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு எவ்வளோ இருக்கு தெரியுமா? ஆ, இந்த மளிகை ஜாமான் லிஸ்ட்டு அது இதுன்னு நிறையாவது நான் வாங்கணும்ல. ஆ, உனக்கு நான் 70 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா நான் எப்படியா கடை நடத்த முடியும்? சரிப்பா சரிப்பா, சரி போடுப்பா, போப்பா, போடுப்பா போடுப்பா, கோவப்படாதுப்பா.
ஓ, நீதானா? ஆள் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். நீ தானே அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம ஓடி போனவன். யோ, உனக்கு ஒழுங்கு மாதிரிதான் அந்த சாப்பிட்டதுக்கு காசை குடியா. இங்கேருந்து சிக்கன் ரைஸ்காரங்களை ஏமாற்றலாம் பார்த்தியா?
ஓ, அது இவர் தானா? அது அதே ஆள் பாரியா, உருமா கட்டிக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி இருக்காரு. பெரிய மனுஷன் செய்கிற வேலையாது? தம்பி தம்பி எங்கேயும் வெளியே சொல்லிட்டு இருக்காதீங்க தம்பி. தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, அதெல்லாம் அந்த ஓனரை நான் பார்த்து கொடுத்துக்குவேன். சரி தம்பி, இது இப்போ ஒரு விஷயம் நடக்குது, அதெல்லாம் நீங்கள் தட்டி கேட்க மாட்டீங்க, இப்படி வந்து நிற்கிறீங்க. இளைஞர்கள் நீங்கள் இப்படி இருக்கலாமா?
யோ, மொதல் போய் chicken rice எவ்வளோன்னு போய் எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பாரு. இந்த ரேட்டு தான். நீ தான் தேவையில்லாமல் பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்க.
தம்பி நான் ஒன்றும் இல்லை, நீ அந்த பக்கத்து தெருவில் போய் பாருவேன், அங்கே போய் பாரு, அங்கெல்லாம் 70 ரூபாய்க்கு தான் தராங்க. இவன் தான் வந்து தேவையில்லாமல் வந்து இவ்வளோ ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப கொள்ளையடிக்கிறான் தம்பி.
நீ தேவையில்லாமல் பேசாதியா. ஒழுங்கா வேணா வாங்கி சாப்பிடு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. நீ வந்து சண்டை இழுத்து விட்றதுக்கு பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சு வச்சு.
டேய் டேய் டேய், ஆனால் அவர் சொல்கிறது கரெக்டு தான்டா. அது ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன்டா. அங்கிட்டலாம் பக்கத்து ஊரில் அந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா 80 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் எனக்கே டவுட்டாக கிடையாது, 100 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்கன்னு. வாரம்மா என்னன்னு கேட்டு பார்ப்போம். சிக்கன் ரைஸ் கடைக்காரனே, என்ன வாடா மரியாதை அவன் பேசுனேன், இப்போ உன் கடையை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாடுறான்.
chicken rice கடைக்காரனே, அவர் கேட்ட நியாயம் தானே. அந்த சைடெலாம் 70 80 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்கம்மா, நீங்கள் எதுக்கு 100 ரூபாய்க்கு விற்கிறீங்க?
தம்பி தேவையான பிரச்சனை இருக்கக்கூடாது, வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க. சும்மா இருக்கவனை வந்து கோவப்படுத்தக்கூடாது. இடத்த காலி பண்ணால் காலி பண்ணிட்டே இருங்க, வேணும்னா வாங்கி சாப்பிடு. கஸ்டமர் கேட்டால் பதில் சொல்லணுமே, என்ன ரவுடி பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவன் பார்த்துக்குங்க, அப்புறம் இந்த இடத்துல கடை போடாத அளவுக்கு பண்ணி விட்டுருவான்.
ஆமாண்ணே, என்னை பற்றி உங்களுக்கும் தெரியாது. அவன் பார்த்துக்குங்க, கடை இருக்க இந்த இடத்துல இல்லாத அளவுக்கு பண்ணி விட்ருவான்.
என்னடா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க? டேய் நான் பல ஏரியாவில் போயிட்டு வந்தேன், சும்மா என் நேரத்தில் சுரண்ட விட்டுறக்கூடாது. ஒழுங்காக சாப்பிடுங்க, இல்லை இடத்த காலி பண்ணுங்க, அடுத்த கஸ்டமர் வர்றதுக்கு இதாக வழி விடுங்க.
நம்ம யாரும் காட்டியே ஆகணும். சரி சரி, மொதல் இந்த இடத்துல இது பண்ணுறதுக்கு வழி பார்ப்போம் வா.
ஆமாடா மச்சி, வாழம்மா இருந்தா அந்த கடையை நம்ம தெரிஞ்சவர் தானே, இப்போ எப்படி இந்த கடை இங்கே வந்து போடுறாரு, எப்படி இவளுக்கு இந்த ரூல்ஸ் வந்து கொடுத்தாங்க கேட்டுருவான். ஓ தலைப்பாக்கட்டு என்னையா நான் சண்டையில் தொட்டு இது பண்ணியிருப்பேன், கடையை காலி பண்ணலாம் பார்க்குறியா? மவனே ஏதாவது என் கடைக்கு ஆச்சு உன்னை உயிரோட விட மாட்டேன்டா. தம்பி நான் வந்து நியாயத்தை தான் கேட்டேன், அது நீ வந்து தான் வந்து தேவையில்லாம பிரச்சனை வச்சுக்கிட்டு இருக்க. சரி அதெல்லாம் விடு, உனக்கு எனக்கு வேணாம், ஒரு 80 ரூபாய்க்கு போட்டு chicken rice கொடுத்து விடு, நான் தம்பியை வந்தாலும் நான் பேசி அமுச்சு விட்றேன். இது என்ன காய்கறி கடையாடா வேற பேசிக்கிட்டு இருக்கேன்? 80 ரூபாய்க்கு கொடு 70 ரூபாய்க்கு கொடுன்னு ஒரு முறையாக பேர் கடையை தூக்கி மண்டையை உடச்சி போவேன்டா. தம்பி என்னெல்லாம் பகச்சிக்கிறாத, இப்போ பாரு ஆளை கூப்பிட்டு வந்து உன் கடையை காலி பண்ண போகிறாங்க. அதையும் பார்த்துருவோம்டா, நானா நீங்களான்னு.
தம்பி, உனக்கு யாருப்பா இந்த இடத்துல கடை போடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது?
ஐயா இல்லைங்கய்யா, நான் அந்த அவங்கள்ட்ட தான் கேட்டேன், அந்த இடத்துல போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏங்கய்யா இந்த இடத்துல போடக்கூடாதா?
இன்னைக்கு ஒரு நாள் தான் உனக்கு டயம். இன்னைக்கு ஒரு நாள் தான் நீ கடையை போடணும். நாளைலேருந்து நீ வேறு ஏரியா மாறிக்கணும், சரியா? ஓவராக பேசுனேன்னா அவ்வளோதான்.
இல்லைங்கய்யா, இந்த இடத்துல போட்டு போடலாம்னா நான் இங்கே தான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். கஸ்டமர் ரொம்ப பிக்கப் ஆகிட்டாங்க. இதுக்கு வேறு இடத்துக்கு மாறினோம்னா ரொம்ப டல்லாயிருமையா வியாபாரம்.
தம்பி, அதெல்லாம் நீ எல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, சரியா? எங்கள் பசங்களை நீ ஓவராக பேசிட்டியாமா, சரியா? யாரும் தெரியாமல் இது பண்ணிட்டு இருக்க, சரியா? ஒழுங்கு மாதிரியா இன்னைக்கு ஒரு நாள் போட்டுக்க, நாளைக்கு வந்து கிளம்பி இடத்த காலி பண்ணிடணும், சரியா?
ஆ சரிங்க ஐயா, நான் இன்னைக்கு ஒரு நாள் போட்டுறேன், நான் வேறு இடத்த பார்த்துக்கிறேங்க.
இதாடா அந்த கல்யாண வீட்டில் வந்து பார்த்தேன்னா நகையை கொள்ளையடிச்சிட்டு போனவன்.
ஐயா ஐயா, அது நான் இல்லையா. நான் வந்து அந்த நகையை கண்டுபிடிச்சதுக்காண்டி தான் நான் லைட்டை ஆஃப் பண்ணி இது பண்ண சொன்னேன். இந்த மொத்தத்தையும் ஆள் ஆட்டையை போட்டு போவேன் எனக்கு என்னையா தெரியும்?
அதெல்லாம் தெரியாது மவனே, நீ அவனும் கூட்டு களவாணிதான். ஏண்டா என்னோட என் கல்யாணத்துக்கே வந்து அங்கேயே வந்து உன் சிமிசை காட்டுவீங்களா? ஏண்டா நான் யாரும் தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. ஏய் பசங்களா, உங்களை தூக்கூட நம்ம ஏரியாவுக்கு உங்களை கொண்டு போய் அடிக்கிற அடியில் மொத்த நகையும் வரணும்டா.
ஐயா பின்னாடி பாம்பு வருதுங்க, தள்ளுங்கய்யா.
எங்கடா வருது? உன்னையும் காணாடா.
நடுத்தரு நாராயணா, இந்த பக்கமே வரக்கூடாதுடா.
நின்றா. டேய் அயோக்கிய பயிலு, ஏண்டா நகையை ஆட்டியை போட்டுட்டு பாம்பு வருது அது வருதுன்னு இது பண்ணிட்டு இருக்கியா?
ஐயா, அந்த அளவு துப்பாக்கூர் பாட்டி தான் ஐயா. அந்த நான் வேலை செஞ்ச ஹோட்டல்லையும் வந்து இந்த ஆள் காசு கொடுக்காம சாப்பிட்டு ஓடினா ஐயா.
ஐயா அந்த ஆள் தேவையில்லாம வந்து 100 ரூபாய்க்கு தரேன், அது தரேன், இது தரேன்னு சொல்லி இவங்கள்ட்ட பூராத்துக்கும் உரண்டு இழுத்து விட்டு போயிட்டாயா. ஐயா அவன் பேச்சை கேட்டு என் கடையை காலி பண்ணிடாங்கய்யா.
சரி சரி, போட்டுக்கோ போட்டுக்க. ஆனால் அவன் சொன்னான்னு சொல்ல வேண்டியதானே? அவன் தான் வந்து சண்டை எழுக்கிற மாதிரி வந்து இவன் சொல்ல வேண்டியதானே? நீ சாட்டுக்கு வந்து ஏன் பசங்கள்கிட்ட தான் சண்டை எழுத்துன்னு நினச்சி இது பண்ணேன். சரி சரி, போட்டுக்கடா, கடையை போட்டுக்கடா.
ஏய் தலப்பா கட்டு மவனே, உன்னை எங்கேயாவது பார்த்து உன்னை என்னை பாடுறா, உன்னை என்ன செய்யறேன் பற்ற பாடுறா. உன்னை மவனை chicken rice போடல, நான் கடைக்காரனே இல்லையாடா.